இன்னைக்கு ஆச்சி சமையல்ல ஸ்வீட் கிரேவிங்ஸா இருக்கு அப்படின்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்க. இது வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு கப் போல Aval எடுத்திருக்கேன். எந்த Aval வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை டஸ்ட் போக நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிருங்க. இப்ப இதுல அரை டம்ளர் போல தண்ணி சேர்த்து பெசரி வச்சிடலாம். இது ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் போல இருக்கட்டும். அடுத்து ரெண்டு ஸ்பூன் நெய்ல கொஞ்சம் போல முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். Aval பத்து நிமிஷம் போல நல்லா ஊறிடுச்சு. அடுத்து ஒரு பேன்ல இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பொடிச்ச வெல்லம் அரை கப் போல எடுத்திருக்கேன். இதுல கால் டம்ளர் போல தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது சுத்தமான வெல்லம், அதனால டைரக்டாவே சேர்த்துக்கிட்டேன். நீங்க உங்க வெல்லத்துல டஸ்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப இது கூட ஒரு நாலுல இருந்து அஞ்சு ஸ்பூன் போல தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல கலந்து விட்டுறலாம். அரை ஸ்பூன் போல ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட இப்ப நம்ம ஊற வச்சிருக்க Aval சேர்த்து கலந்து விட்டுறலாம். இந்த ரெசிபி செய்யறது ரொம்ப ஈஸி. வீட்டுல இருக்க பொருள் வச்சே நம்ம ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த Aval கூட வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். கடைசியா அதுல ஒரு ஸ்பூன் நெய், வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்க வீட்டுல மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.